வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தென்னை விவசாயிகளுக்கான ஒரு டிப்ஸ் பற்றி தான். இந்த டிப்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா வந்து வறட்சியான காலத்தில் தென்னை மரத்தை வந்து நீங்கள் வந்து ரொம்ப நாள் அதோட ஆயுட்காலத்தை நீடிக்க செய்யலாம். பொதுவாக பார்த்துட்டிங்கன்னா கரும்பு, சோளம், கம்பு அந்த மாதிரி பயிரெலாம் பார்த்துட்டிங்கன்னா தண்ணி தேவைக்கேற்ற மாதிரி போட்டுட்டு எடுத்துடலாம். ஆனால் தண்ணி இல்லாத காலத்தில் அதை காட்டை சும்மா கூட போட்டுடலாம். ஏன்னா நமக்கு வந்து எந்த லாபமும் வராது, நஷ்டமும் வராது. ஆனால் தென்னை விவசாயம் அப்படி இல்லை, வருஷம் ஃபுல்லாக அதுக்கு தண்ணி தேவைப்படுது. அதனால் வந்து தண்ணி வந்து பற்றாக்குறை இப்போ சமீப காலமாக அதிகரிச்சுட்டு வருது. நிறைய பேர் வந்து தென்னந்தோப்பில் வச்சுருக்கிறவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா தண்ணி வந்து விடுறது ரொம்ப குறைஞ்சிருச்சுன்னா வறட்சியான காலத்தில் மரம் வந்து காய் பிடிக்கிறது ரொம்பவே தள்ளி போயிடுது, இல்லைன்னா மரமே காஞ்சு போயிடுது. அந்த மாதிரி ஆட்களுக்கு இந்த மாதிரி ஒரு இயற்கையான வழியை செய்யுங்க. ஏற்கனவே வந்து நிலத்துல ஈரப்பட மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து நிறைய பேர் வந்து தென்னை மட்டையை வச்சு மூடாக்கு போடுவாங்க ஒவ்வொரு தென்னை மரத்தை சுற்றியுமே. அந்த மாதிரி இது வந்து இயற்கையான வழி தான், வருஷம் ஃபுல்லாக பயன் தரக்கூடியது. வேற ஒன்றும் இல்லைங்க, தென்னை மரத்துக்கு பக்கத்தில் கத்தாழை செடி நட்டு விடுங்க. ஒரு 2 செடிக்கு மேலே வந்து கத்தாழையை நட வேண்டாம். காரணம் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப அதிகமாக அடர்த்தியாக வளர்ந்துருச்சுன்னா வந்து தென்னை மரத்தில் ஏறி இறங்குறது கஷ்டம். அதனால் காய் பிடிச்சதுக்கப்புறம் வந்து ஒரு 2 இல்லைன்னா 3 கத்தாழைக்கு மேலே நல்லா பெரிய கத்தாழையை மட்டும் வளர்த்து வேண்டுங்க ஒவ்வொரு தென்னை மரத்தை சுற்றியும். ஆனால் வந்து ரொம்ப அடர்த்தியாக வளர விட வேண்டாம். அந்த மாதிரி வந்து நான் கூட வந்து என்னோடய வீட்டுக்கு பின்னாடி வந்து ஒரு தென்னை மரம் இருக்குது. அதுக்கு நான் தண்ணி வந்து ஒரு 2 வருஷமாக விட்டதே இல்லை. ஆனாலும் அந்த தென்னை மரம் வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து ஓரளவுக்கு காய் பிடிக்குதோ இல்லையோ ஓரளவுக்கு பச்சையை மெயின்டைன் பண்ணுது. அதுக்கு முக்கிய காரணம் பார்த்துட்டிங்கன்னா அதை சுற்றி அடர்த்தியான கத்தாழை இருக்குது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஒரு குட்டியான மரத்துக்கெலாம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 2-3 கத்தாழை சேர்த்தி கூட வைங்க, அதில் எதுவும் பிரச்சனையும் இல்லை. ஆனால் பெரிய மரத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து மரம் ஏறி இறங்குற அளவுக்கு இருக்கிற மாதிரி எடை விட்டுட்டு கத்தாழையை வைங்க. அதுக்கு மேலே வளர விடாதீங்க, நல்லா பெரிய கத்தாழையை வச்சுருங்க. இதுக்கு இதோட பலன் ரொம்பவே நல்லாயிருக்கும். வேர்ப்புழு தாக்குதலை குறைக்குது. பொதுவாக பார்த்துட்டிங்கன்னா வந்து தண்ணி இல்லாத காலத்தில் வந்து இது தென்னை மரத்தோட ஆயுட்காலத்தை அதிகமாக நீட்டிக்க செய்யுது. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா வந்து தண்ணி பற்றாக்குறையால் தென்னை மரத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து காய் பிடிக்கிறது ரொம்பவே தள்ளி போகும். மழை வந்ததுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு தான் வந்து காய் பிடிக்க ஆரம்பிக்கும், மறுபடியும் பழைய நிலைமைக்கு வந்தால். ஆனால் இந்த கத்தாழை நட்டு வர்றதுனால ஒரு வருஷத்தில் காய் பிடிக்கிறது பார்த்துட்டிங்கன்னா ஒரு 8 மாதத்தில் 7 மாதத்தில் அதை முன்கூட்டியே காய் பிடிக்குது. இந்த மாதிரி ஒரு சில பல நல்ல விஷயங்கள் கத்தாழை நட்டு வர்றதுனால இருக்குது தென்னை மரத்துக்கு பக்கத்தில். அதனால் ஒவ்வொரு தென்னை மரத்துக்கு பக்கத்துலேயே மறக்காமல் கத்தாழையை நட்டு விடுங்க. அதாவது சோற்று கற்றாழையை உங்களுக்கும் பயன்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மரத்துக்கு நல்லா பயன்படும். கற்றாழை வந்து மண்ணு கீழே வந்து நல்லா தண்ணி வந்து ஈரப்பதத்தை வந்து மெயின்டைன் பண்ணக்கூடியது, தன்னை சுற்றி குளிர்ச்சியாக மெயின்டைன் பண்ணக்கூடியது. அதனால வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து தென்னை மரத்துக்கு நல்லா பயன்படுது. மழை பெஞ்சதுன்னா கூட தண்ணி வந்து நேராக நிலத்துக்கு அடியில் அனுப்புது. அந்த மாதிரி உங்களுக்கு மற்ற வகையிலேயே பயன் தருது இந்த கத்தாழை. இந்த கத்தாழையை நீங்கள் வெளியில் எடுத்து விற்பனை செய்யலாம். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு கத்தாழையை நட்டு விட்டுட்டிங்கன்னா அதோட வேர்லேருந்து மற்ற கற்றாழைகள் நிறையா முளைச்சி வந்துடும். அதனால் வந்து ஒவ்வொரு டைம் காய் பிடிக்க கேப்பில் இந்த கத்தாழையை நீங்கள் பொறிச்சு பொறிச்சு விற்பனை செய்து அதிலிருந்து ஒரு வருமானம் ஈட்டலாம். ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கங்க, எவ்வளோ பெரிய வறட்சி வந்தாலும் கத்தாழை செடி காயவே காயாது, பச்சை இருந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் வந்து வாடின மாதிரி இருக்கும். ஆனாலும் வந்து மழை பெஞ்சதுனாவோ இல்லை தண்ணீர் ஊற்றுனாவோ மழை மறுபடியும் தழைஞ்சு வந்துடும். அந்தளவுக்கு இந்த கற்றாழை வந்து அபூர்வமான ஒரு மூலிகை செடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது வேறு யோசனை இருந்தாலும் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.